நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக 7 திருநங்கையர்களுக்கு நியமன ஆணைகளை வழங்குகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
Avadi B Pragathi. M Guhan. Tambaram M Nila. A Mouna Simran. N Serena.
காவல்துறையில் ஊர்காவல் படையில் தேர்வு செய்யப்பட்ட திருநங்கையர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் Chennai தலைமைச் செயலகத்தில் வழங்கி வருகிறார். காவல்துறையில் ஊர்காவல் படையில் தேர்வு செய்யப்பட்ட திருநங்கையர்களுக்கு பணியாணை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் Chennai தலைமைச் செயலகத்தில். உடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் IAS ஆகியோர் உடனிருக்கிறார்கள். காவல்துறையில் ஊர்காவல் படையில் தேர்வு செய்யப்பட்ட திருநங்கையர்களுக்கு பணியாணை வழங்குவதன் அடையாளமாக 7 திருநங்கையர்களுக்கு Chennai தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பணி ஆணைகளை வழங்கியிருக்கிறார். அதன் காட்சிகளை பார்க்கிறோம். Chennai தலைமைச் செயலகத்தில் காவல்துறையில் ஊர்காவல் படையில் தேர்வு செய்யப்பட்ட திருநங்கையர்களுக்கு பணியாணை வழங்குவதன் அடையாளமாக 7 திருநங்கையர்களுக்கு Chennai தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்கிறார்.
இந்நிகழ்வில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் IAS ஆகியோர் உடனிருக்கிறார்கள். காவல்துறையில் ஊர்காவல் படையில் தேர்வு செய்யப்பட்ட திருநங்கையர்களுக்கு பணியாணை வழங்குவதன் அடையாளமாக 7 திருநங்கையர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் Chennai தலைமைச் செயலகத்தில் பணியாணைகளை வழங்கியிருக்கிறார். அடுத்ததாக நீர்வளத்துறை சார்பில் கோவளம் உபவடி நில பகுதியில் புதிய குடிநீர் நீர்த்தேக்கம் அமைக்கும் பணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியிருக்கிறார்.
ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதன்முறையாக பொங்கல் கருணை கொடையாக ரூபாய் 2000 வழங்கப்படுகின்றது. இத்திட்டத்தின் மூலம் 3069 ஓய்வூதியர்கள் மற்றும் 796 குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுகின்றனர். அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறை துறை ரீதியாகவும் தொழிலாளர் சேம நிதி மூலமாகவும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு பொங்கல் கருணை கொடைக்கான காசோலைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களை நான் மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
குடும்ப ஓய்வூதியம் பெறும் பயனாளிகள் விவரம்: துரை குருக்கள், வெங்கடரத்தினம், மனோகரன், அல்லி, பரிமளா, நீலாவதி, தியாகராஜன், முரளிதரன், திருநாவுக்கரசு,
முதலமைச்சர் ஸ்டாலின் Chennai தலைமைச் செயலகத்தில் காவல்துறையில் ஊர்காவல் படையில் திருநங்கையர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய நிலையில் அறநிலையத்துறை மற்றும் நீர்வளத்துறையை சார்ந்த நலத்திட்ட உதவிகளையும் நலத்திட்ட பணிகளையும் தொடங்கி வைத்திருக்கிறார்.
செல்வகுமாரி,
அந்த வகையில் அறநிலையத்துறை கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கருணை கொடை ரூபாய் 2000 வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
விஜயகுமாரி,
அறநிலையத்துறை கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கருணை கொடை ரூபாய் 2000 முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார்.
அறநிலையத்துறை சார்ந்த இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவில் உடன் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவும் உடனிருக்கிறார். அறநிலையத்துறை கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கருணை கொடை ரூபாய் 2000த்திற்கான நலத்திட்ட ஆணையை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். Chennai தலைமைச் செயலகத்தில் அறநிலையத்துறை கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கருணை கொடை ரூபாய் 2000 முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். பல்வேறு துறை சார்ந்த நலத்திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் Chennai தலைமைச் செயலகத்தில் வழங்கி வருகிறார். அந்த வகையில் காவல்துறையில் ஊர்காவல் படையில் திருநங்கையர்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்கு முன்பாக வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அறநிலையத்துறை கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கருணை கொடை ரூபாய் 2000 வழங்கி வருகிறார். அறநிலையத்துறை கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு கருணை கொடை ரூபாய் 2000 வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்நிகழ்வில் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவும் உடனிருக்கிறார். Chennai தலைமைச் செயலகத்தில் பல்வேறு துறை சார்ந்த நலத்திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். அந்த வகையில் முதலாவதாக காவல்துறையில் ஊர்காவல் படையில் திருநங்கையர்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கினார்.